உன் சைடில் ஃபால்ட்டை வச்சுட்டு என்ன ஏண்டா முறைக்கிற, இந்த மாதிரி ஸ்மார்ட்டாக Manimegalai-க்கு பதில் சொன்ன பிரியங்கா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பிரியங்கா மணிமேகலை பிரச்சனை பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்களாகவே சோஷியல் மீடியாக்களுக்கு தீனி போட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். நடந்த பிரச்சனையை சொல்லிட்டு நிகழ்ச்சியிலிருந்து விலகின மணிமேகலை அமைதியாக இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு பூதாகரமாகவே மாறியிருக்காது. மணிமேகலை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த போட்ட வீடியோக்கள் பெரிய அளவில் சர்ச்சையாச்சு. அதே நேரத்தில் Manimegalai-க்கு ரசிகர்களுடைய சப்போர்ட் அதிகமாக இருக்கிற நிலையில் Priyanka-வுக்கு முழுக்க முழுக்க விஜய் டிவியை சேர்ந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதில் குறைஷி அண்ட் ஷக்கிலா பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராகவே மணிமேகலை மேலே ஒரு சில குற்றச்சாட்டுகளை வச்சுருந்தாங்க. ஆனால் இதுவரைக்கும் பிரியங்கா தரப்புல இருந்து குற்றச்சாட்டுக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித பதிலும் கொடுக்கப்படலை. இந்த நிலையில தான் பிரியங்கா தொகுத்து வழங்குற ஸ்டார்ட் மியூசிக் நிகழ்ச்சியினுடைய ப்ரோமோ வந்துட்டு இப்போ வெளியாக இருக்குது. இந்த ப்ரோமோவினுடைய ஆரம்பத்திலேயே ஜெயம் ரவி நடித்த பிரதர் படத்தினுடைய மக்கா மிஷின் பாடலை ஒளிபரப்பு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்க எல்லாமே Priyanka-வை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறது போல அந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. அதுலேயும் நடிகர் பாலசரவணன் இனி எத்தனை வருஷம் ஆனாலும் நீ தான் விஜய் டிவியினுடைய பெஸ்ட் ஆங்கர் அப்படிங்கிற மாதிரி Priyanka-வை சொல்லியிருக்கிறாரு. இந்த ப்ரோமோவில் Priyanka-வினுடைய ஆட்டிடியூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா Manimegalai-யினுடைய குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்கிறது போல தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீ என்ன வேணால் பேசிட்டு போ, நான் என்னோட வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா சொல்லாமல் சொன்னது போல் எல்லாமே அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் Manimegalai-க்கு எதிராக ரசிகர்களை திருப்புறதுக்காக விஜய் டிவி செஞ்ச விஷயம்தான் இந்த ப்ரோமோ வீடியோ அப்படிங்கிற மாதிரியாவும் நெட்டிசன்கள் பலருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுறாங்க. மணிமேகலை முதன் முதல்ல தனக்கு நடந்த பிரச்சனையை பற்றி பேசும்போது Manimegalai-க்கு அமோக ஆதரவு இருந்தது கண்டிப்பாக ஒரு நிதர்சனமான உண்மைதான். ஆனால் அதுக்கு அடுத்ததாக அவங்க போட்ட வீடியோ அண்ட் சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசின அந்த திமிர் பேச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் ஒரு சிலரை வெறுப்படைய வைக்கிற விதமாக வந்துட்டு அமைஞ்சு போயிடுச்சு. எந்த பிரச்சனையிலையுமே தன்னை ஈடுபடுத்திக்காத மாகாப்பா பார்த்தீங்க அப்படின்னா Manimegalai-யினுடைய இந்த ஆதரவுக்கு அப்புறமா செருப்பு வச்சு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போட்டதுமே பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக பேசப்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி இப்போது மணிமேகலை அண்ட் Priyanka-வினுடைய பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முதல்ல ஆரம்பத்தில் வந்துட்டு இதில் நெட்டிசன்கள் மட்டும்தான் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுற விதமாக அமைஞ்சுது. அதுக்கப்புறமா நெட்டிசன்களை தாண்டி பிரியங்கா பக்கம் இருந்து எந்த ஒரு வீடியோவுமே வராத வகையில் Priyanka-வுக்கு நெருக்கமான விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரியங்கா ரொம்ப நல்ல பொண்ணு, Priyanka-வை பற்றி எங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும், மணிமேகலை தேவையில்லாமல் இஷ்யூ ஆக்கிட்டாங்க இது அப்படிங்கிற மாதிரி Priyanka-வுக்கு பார்த்தீங்கன்னா அமோக ஆதரவு விஜய் டிவி ஆர்டிஸ்டுகள் கிட்ட இருந்து கிடச்சிது. அதுக்கப்புறமா இதை தொடர்ந்து தான் மணிமேகலை ஒரு சில விஷயங்களை Priyanka-வுக்கு எதிராக Priyanka-வுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களை வந்துட்டு தாக்குற வகையில் சொம்பு மாதிரி சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை அண்டு கூட இருக்கிறவங்களை குளிப்பறிக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் அவங்க பண்ணதை தொடர்ந்து இப்போ Priyanka-வுக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு அதிகரிக்க தொடங்கியிருக்குது.
அண்ட் இப்போது விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டுகள் தொடர்ந்து விஜய் டிவியே பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் குக் வித் கோமாளி ஷோ ப்ரோமோவாக இருக்கட்டும், அண்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் மியூசிக் ஷோ ப்ரோமோவாக இருக்கட்டும், எல்லாமே பிரியங்காவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற வகையில் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.